Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அதற்கான பயிற்சி தான் ஆசை கொண்ட பயிற்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எப்படி ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகுது. சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் ராஜயோகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? மேஷத்துக்கு வர்றாருங்க சுக்கிரன். கால புருஷனுக்கு ஒன்னாவது ராசிக்கு வர்றாருங்க சுக்கிரன். எப்ப வர்றார்? ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வர்றாருங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருபத்தஞ்சு நாட்கள் இந்த சுக்கிரன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார், நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, பலவீனமா இருக்காரா, இத பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க பலனை. கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஏன் பொங்காலம்மன் கோயிலிருந்து சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம்? ஏன்னா அம்மனுடைய அருள் டிவியில சுக்கிர பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, வரக்கூடிய மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுப்பான்னு சொல்லக்கூடிய ஒரே ராசி மேசராசி. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே பாருங்க உங்ககிட்ட ரொம்ப பார்க்கலாம்.
எது வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், எது வந்தாலும் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் தைரியமா இருப்பேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விடாத ராசி எதுனா மேச ராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிரன் அடிக்கும் சூப்பரான யோகம். அது என்னங்க சுக்கிரன் அடிக்கும் சூப்பரான யோகம்? உங்க ராசி மேல சுக்கிரன், அப்ப என்ன சொல்லணும்? சூப்பரான யோகம் இருக்கா இல்லையா? அதுக்கான பதிவு தாங்க இது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாருங்க. இதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்க இருந்தார், எப்படி இருந்தார், இப்ப போகக்கூடிய விஷயம் எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. அம்மன் அருள் டிவில நட்சத்திரமும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த சுக்கிர பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது அதையும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோங்க. இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு அமைப்பு பிரகாரம் பார்க்கணும். இது முன்னாடி பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்தார், நாலு மாசம் இருந்தாருங்க. எவ்வளவு இருந்தாரு? நாலு மாசம் சுக்கிரன். பன்னிரெண்டாம் பாவங்கிறது நம்மளுடைய அமைப்பு பிரகாரம் விரயஸ்தானத்துல போய் இந்த சுக்கிர பகவான் இருந்தார். இப்ப சுக்கிரன்னா ஒரு மனிதனுக்கு என்னங்க ஆசை? என்னது ஆசை? உங்களுக்கு யாரு அவரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய குரு? உங்க ராசி பிரகாரம் அவர் தான் வருமானத்தை தீர்மானம் பண்ணுவார். உங்களுக்கு எப்படிப்பட்ட வருமானத்தை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த வகையில கொடுக்கணும், அவர் தான் முடிவு பண்ணுவார். அடுத்து உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய பொதுமக்கள், மனைவி, அடுத்த அரசியல், படிப்பு, கல்வி, இதெல்லாம் அதிகமா காட்டக்கூடிய ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் தான். இது உங்க கோச்சாரத்துல உள்ள சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல இந்த சுக்கிர பயிற்சியை பத்தி நம்ம பேசுறோம்னா ஜாதகத்துல எப்படி இருக்கணும் சுக்கிர பகவான்? ஸ்ட்ராங்கா இருக்கணும். பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க அதிபதி. டக்குன்னு ஒரு மனிதனுக்கு வந்து டக்குன்னு ஒரு யோகத்தை காட்டுறாருன்னா அவர் யாருங்க? சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கணும் சுக்கிரன்? ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்ப நான் சுக்கிர பயிற்சியை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல எப்படி என்ன ஒரு பொசிஷன்ல சுக்கிர பகவான் இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பலனை வாங்கி நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாதுங்க. எல்லாரும் சொல்லி பயமுறுத்துறது என்ன? மேசராசிய ஐயோ விரயசனி வந்துருச்சே, பெருசா பாதிக்குமா அப்படின்னு நிறைய பேர் மேசராசிக்கார பயந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மூணு மாசமா நாலு மாசமா பாருங்க, மேசராசியை பொறுத்தவரை சரியான ஒரு நல்ல சிந்தனை அவங்க மனசுல கிடையவே கிடையாது. ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. மேசராசிக்கார இப்படி இருக்கக்கூடாது, ஆனா இருக்கிறாங்க. யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் கெட்டு போயிருந்தாரோ, யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் கெட்டு போயிருந்தாரோ கேட்டு பாருங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, மனைவி பிரச்சனை, வண்டி வாகன பிரச்சனை, நிறைய செலவுகள், மருத்துவ செலவு, விரைய செலவு, தந்தைக்கா தாய்க்கா, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டு நிறைய ஒரு தடையில பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க இந்த மேசராசிக்காரர். இன்னும் நிரந்தரமான வேலை இல்லை தெரியுங்களா? மேசராசிக்கு கிடையவே கிடையாது. நல்லா வேலை பார்க்குறாரு, நல்லா அந்தஸ்தா கௌரவமா, ஆனா வேலை வேலை உத்தியோகத்துல மேலதிகாரிட்ட பிரச்சனை. மூணு மாசம் ஆச்சு நான் வேலைக்கு போய், நான் இப்படி இருந்ததே கிடையாது. குடும்பத்துல நிறைய தடைகள், தாமதங்கள், குழந்தை பாக்கிய சார்ந்த விஷயம் தடைகள். அடுத்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை. நான் ஒரு வழக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து போட்டேன், அந்த பணத்தை கேட்டா என்னை திருப்பி சண்டைக்கு வர்றாங்க. பணம் கொடுத்த இடத்துல கிடைக்கல, நிறைய பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்கு. இது மாதிரி நிறைய விஷயம் மேஷத்துக்குங்க.
அது மட்டும் இல்ல, இப்ப சுக்கிர பகவான் இருந்தாரே, அவர் போய் பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தாரு. நாலு மாசம் பொருளாதாரம் வர வரவுக்கு செலவுக்கும் பாருங்க, காசு வர்ற மாதிரி இருக்கும், ஆனா போற மாதிரி போகும். பேச்சாலசு பிரச்சனை, ஜாமீன் போட்டு பிரச்சனை, யாராச்சும் ஒருத்தருக்கு நீங்க வாக்கு கொடுத்துருப்பீங்க, அவங்களுக்கு பிரச்சனை, கூட்டாளிகள் எதிரியா மாறுது. நல்லா பாருங்க, உங்களுடைய பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எதிரியா மாறுது. இல்ல உங்க மனைவிக்கு உடல் உபாதை, இல்ல கணவனுக்கு உடல் உபாதை. எத்தனை பேருக்கு கேட்டு பாருங்க மேசராசிக்காரங்க சொல்லுவாரே, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், நிறைய பிரச்சனையை பார்த்துட்டேன், எல்லாமே தடையா பாக்குறேன், எனக்கு நிம்மதி கிடைக்குமான்னு எனக்கே தெரியல, ஒரு குழப்பத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மேசராசிக்காரங்க. ஆனா இனிமேல் தாங்க மேசராசிக்கு நல்ல நேரமே உங்களுக்கு ஃபுல்லா வேலை செய்யுது. மேசராசியை பொறுத்தவரை பாருங்க, அந்த இருபத்தஞ்சு நாள் பயங்கரமான ஜூன் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள வாழ்க்கையில என்னென்ன விஷயம் மாறப்போகுது தெரியுங்களா? நிறைய விஷயம் மாறப்போகுது. ஏன்னா சுக்கிரன் பாருங்க, அஸ்வின்ல போவாரா? அஸ்வின்ல தான் போவாரு ஜூன் மாசத்துல. கேதுவுடைய நட்சத்திரம், கேது எங்க இருக்காரோ அதை பொறுத்தான் பலன். உங்களுக்கு எங்க இருக்காரு அவரு? அஞ்சாம் வீட்டு அதிபதி, அதாவது பஞ்சமஸ்தானத்துல அஞ்சாம் இடத்துல இருக்காரு. உங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அவர் நிவர்த்தி கொண்டு கொடுக்க போறாரு. அப்ப நிறைய பேருக்கு என்ன சொல்லணும், எடுத்தவன காதல் திருமணம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு, திருமணத்தை பத்தி பேசக்கூடிய அமைப்பு, வீட்டு சுபகாரிய அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும். இதாங்க சுக்கிர பெயர்ச்சி. நான் சொன்னல, மனசுல உள்ள ஆசை நடக்க போகுது. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா கா காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும் பாருங்க. கண்டிப்பா உண்டு மேசராசியை பொறுத்தவரை. அதுவும் பதிமூணாம் தேதிக்குள்ள, ஜூன் மாசம் பதிமூணாம் தேதிக்குள்ள ஆசைப்பட்ட பொண்ணு, ஆசைப்பட்ட விஷயம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும் பாருங்க. படிப்பு கல்வியில பெரிய லெவல்ல சாதிப்பாங்க பாருங்க. எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுத போறீங்க? எழுதுங்க. ஏன்னா அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் கேதுவோட சார். அந்த கேது சூரியன் வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. சூரியன் உங்களுக்கு எங்க இருப்பார்? ரெண்டாம் பாவத்துல இருப்பாரு. சூப்பரான யோகம் ரெண்டாம் பாவத்துல, பதினஞ்சாம் தேதி வரை ரெண்டாம் பாவத்துல. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு மூணாம் பாவத்துல. கண்டிப்பா யார் லக்கணத்தோட சூரியன் தொடர்புக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க. ரிசல்ட் நல்ல ரிசல்ட் வரும். வரலன்னா கேளுங்க. அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுமே ஓகே, நூத்துக்கு நூறு பர்சன்ட் சக்சஸ். படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படிப்பட்ட படிப்புலையும் பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியில சூப்பரா ஞானத்தை கொடுத்துருவாரு. பயங்கரமான இன்க்ரீஸ் ஆகும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சாதகமா வருங்க. ஏன்னா அதே சொல்லிட்டல, ரெண்டு ஏழு பணமழை மேஷத்துக்கு, வருமானம், பொருளாதாரம், இன்கம் பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்க போறீங்க, ஒரு நல்ல ஒரு அனுகூலம் உங்களை தேடி வரப்போது, பார்த்துக்கங்க.
கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் வீடு இடம் பூமியா அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு வீடை பேசி எல்லாம் விலை வச்சிருக்கானா விற்க முடியல, நல்ல ரேட்டுக்கு போகல, எத்தனை பேர் தாமதமா இருக்கு, அந்த இடத்த இப்ப விற்க போறீங்க, சேல்ஸ் பண்ண போறீங்க. இதாங்க மேஷத்துக்கு ஃபர்ஸ்ட் பலன். ஏன்னா ஜூன் மாசம் கொஞ்சம் ஒரு ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் நீசத்துல இருந்து வெளில வந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து வர்றாரு. எப்ப ஜூன் மாசம் ஆறாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி வர்றது ஜூன் மாசம் ஒண்ணுல வருது. ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வருது. அப்ப பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி எல்லாமே அமையக்கூடிய நேரம் பர்ஃபெக்ட் அமையும். எத்தனை பேர் வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறணும் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க, வேலைக்காண்டி மாற போறீங்க. ஏன்னா வேலை மாற்றம் ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வரும். பிடிச்ச வேலையில மாறுவீங்க. இங்கே வேலை பார்த்தாலும் சரி, வெளியில வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோக மாற்றத்துல நல்ல ஒரு அனுகூலம் மேஷத்துக்கு இருக்குது. இதாங்க நேரம். உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பாத்துக்குங்க. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டா இருக்கும், இல்லைன்னா இங்க பலன் மாறுபடும். தொழில் பண்றவங்க விரைய சனி கண்டு பயப்படாதீங்க. தயவு செய்து. உங்களுக்கு பதினொன்னுல ராகு, அஞ்சுல கேது, பயப்படவே வேண்டாம். அடுத்து சுக்கிரனுடைய சாரத்துல போறாரு. இப்ப சுக்கிரன் ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போது பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஜாதகத்துல சனி பகவான் ஏழரை சனி நல்லா இருந்தா, சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் அவங்க மட்டும் தொழிலை பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம். ஜாத தசாபதி எப்ப தொழில் ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும், லாபம் சூப்பரா இருக்கும். தொழில் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். தந்தையோட சொத்தா, தாயோட சொத்தா, அதில் உள்ள வழக்குகள் சரியாகும், பார்த்துக்குங்க. இதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்குது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி வருது. லாட்ரி யோகம் எடுங்க. இப்ப மேசராசி நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் அடிக்கணும்னா ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா பஸ் தூக்கி வச்சு அடிங்க, சூப்பரான யோகம் இருக்கு. ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கணும், உங்க உங்க லக்கணத்துக்கு சுக்கிரன் யோகரா இருக்கணும். ஏன்னா ராசிக்கு சுக்கிரன் வரும்பொழுது கண்டிப்பா லாட்ரி யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா அவரான் சொல்லிட்டல, பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைக்கு வருமானத்தை டக்குன்னு அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான். இப்ப அடிக்க போது ஜாக்பாட் யோகம் கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியில மேச ராசிக்கு. மெயினா மருத்துவத்துறை பட்டை கலப்புவாங்க, நெருப்பு சம்மந்தத்துறை அதை விட சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு சார்ந்த விஷயம், அடுத்து மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வருது. அப்ப வாழ்க்கையில எப்படி எல்லாமே வெற்றியா மாறுது சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஆல்ரெடி உங்களுக்குள்ள ஒரு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தைரியம் வருமே. இப்ப இப்ப வந்திருக்குமே ரீசெண்டா. ஏன்னா நாலு மாசம் படாத பாடு, க பகை, எதிரி, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், தாய்மாம உறவு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சும்மா நொந்து போய் உட்காந்துருக்கீங்க அஸ்வின்ல பிறந்தவங்க. இனிமே உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அலுவலம், ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானம் எல்லாமே தேடி வருது ராஜா. கவலைப்படாம பயணி, உன் பக்கம் இறைவன் இருக்கிறார் அப்படி சொல்லணும் உங்களுக்கு அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு.
சுபகாரியம் நடக்கும், சுப செலவு குடும்பத்துல வரும், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், அடுத்து வேலை உத்தியத்துல மாற்றம், தொழில ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு அஸ்வினில பிறந்தவங்களுக்கு. அடுத்து பரணிஸ்ல பிறந்தவங்க என்ன பாடு ராஜா, நீங்க பயங்கர கஷ்டப்பட்டுட்டீங்க. செலவு செம்ம செலவு, குடும்பத்துல வருமான செலவு, பொருளாதார செலவு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, எல்லாமே நொந்து போய் நூலா போய் வாழ்க்கையை வெறுத்து போற அளவுக்கு போயிட்டீங்க இந்த பரணியில பிறந்தவங்க. இனிமே ஏமாற்றம், நிறைய ஏமாற்றம் பார்த்தீங்கன்னா இனிமே ஏமாற்றம் வராது. வீடு, இடம், பூமி, வீட்டு தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் பாருங்க. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் பாருங்க. நான் சொன்ன நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல முடிக்கக்கூடிய இந்த பயிற்சி தான் அந்த சுக்கிர பயிற்சி பாருங்க. இந்த பரணியில பிறந்தவர் மிகப்பெரிய ஒரு லாபங்கள்லாம் திடீர் யோகம்னா இந்த சுக்கிர பயிற்சியில இருக்கு இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் கலங்க மாட்டீங்க. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி மனசுக்குள்ள வச்சுட்டு வெளில காட்டிக்க மாட்டீங்க. எப்போதுமே குடும்பம் குடும்பம் தான் உங்க எண்ணம் இருக்கும். எது வந்தாலும் கவலைப்படாதீங்க. இனிமே உங்க பக்கம் நீங்க தான் ராஜா, கிங்கு. வருமான பொருளாதாரம் குறை இல்லாம கிடைக்கும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய பேர் ஐஏஎஸ், ஐபிஎஸ், அரசியல், அரசாங்க ஃபீல்டு நிறைய பேருக்கு சாதிப்பாங்க. எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். இந்த ஜூன் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள இந்த சுக்கிர பயிற்சி முடியறக்குள்ள பாருங்க, உங்க வாழ்க்கையே வசந்தம் மாறும். பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எல்லாமே சரியாகும். எந்த காரியத்தாலும் தைரியமான ஏறி நாட்டிங்க, எது கண்டிப்பா உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா மாறும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய விபரீத ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.